அனைவருக்கும் வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு கிராஸ் ப்ரீடான மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடப்பல் வந்து முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஆறு பல் போட்டிருக்குதுங்க. ஏழு எட்டு பல் வந்து முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. போன ஈத்தில் பதினாலு லிட்டர் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் ஒரு பதினைந்து லிட்டர் கேரண்டியாக கறக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இப்போதைக்கு இருக்கக்கூடிய மடி பார்த்துட்டிங்கன்னா அரை மடி தான் இருக்குதுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னும் கன்று போடுற சமயத்தில் இன்னும் நடக்க முடியாத அளவுக்கு இன்னும் நல்லா பெரிய அளவில் மடி எடுக்குங்கிறதுமே மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இரண்டாம் ஈத்து மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் பூலாம்பாடிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரர் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.